உடலால் செய்யப்படும் பயிற்சிதான் வினை என்று கருதக்கூடாது. கர்மத்தின் இயல்பை தெரிந்து கொள்ள வேண்டும். தள்ளப்பட வேண்டிய கர்மம் எது என்பதை அறிதல் அவசியம். கர்மத்தை கடந்த நிலையினையும் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மத்தின் இயல்பு அறிதல் எளிதல்ல. இவற்றை எல்லாம் செய்வாயாக என்று சாஸ்திரங்கள் கூறியிருப்பன யாவும் கர்மமாகும். இவ்வாறெல்லாம் செய்யாதே என்று சாஸ்திரங்கள் கூறுவதெல்லாம் விகர்மமாகும். கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் அறிபவன் மனிதருக்குள் பேரறிஞனாவான். அவனே சிறந்த யோகியும் ஆவான். அவனே எல்லாவற்றையும் செய்து முடிக்க ஆற்றல் மிக்கவனாவான். கர்மம் அகர்மம் எனும் சொற்களுக்கு பல்வேறு தத்துவ அறிஞர்கள் பல்வாறு விளக்கங்கள் தந்துள்ளனர். இவற்றை நன்கு அறிந்து செயல்படுபவன் சிறந்த யோகியும் அறிஞனும் ஆவான். இங்கு கர்மம் என்பது செயல்புரிவதும் அகர்மம் என்பது செயலாற்ற தோன்றுவதும் என்பது பொருளாகின்றது. தேரில் அமர்ந்துள்ள அர்ஜுனன் தன் கையிலிருந்து வில்லையும் அம்பையும் பூமியில் நழுவ விட்டு மனதில் குழப்பமும் அச்சமும் கொண்டு கவலையை முகத்தில் காட்டி விளங்குகின்றான். அதாவது போர் புரியும் கர்மத்தை விட்டு அகர்மத்தில் விளங்குகின்றான். ஆனால் அதே தருணத்து மனப்போராட்டம் ஒன்று அவனுள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆம், மனத்தால் உணர்வால் அவன் வினை செய்து கொண்டிருக்கின்றான். அவன் நிலை அகர்மத்தில் கர்மம் ஆகிறது. அதே போன்று தேரோட்டியான கண்ணன் தேரில் இருந்து கொண்டு ஒரு கையால் குதிரைகளின் கடிவாளங்களை பிடித்து கொண்டும் மற்றொரு கையில் சின்முத்திரை கொண்டும் விளங்குகின்றான். வெளியுலகில் ஒரு தேரோட்டி செய்ய வேண்டிய கர்மாவை செய்து கொண்டிருந்தாலும் மனத்தளவில் போர் பற்றிய விளைவுகளை சிறிதும் எதிர்பார்க்காமல் சஞ்சலமற்று விளங்கினான். பகவான் இது கர்மாவில் அகர்மமாகிறது. யாருடைய வினைகள் யாவும் ஆசையற்று சங்கல்பமற்று விளங்குகின்றதோ, யாருடைய வினைகள் ஞானம் என்னும் தீயினால் அழிக்கப்பட்டனவோ அவனை அறிஞன் என்று ஞானிகள் கூறுகின்றனர். பயன் எதிர்பார்த்து ஒருவன் வினையாற்றும் போது அவனை அறியாமலேயே அவன் அவ்வினைகளுக்கு கட்டுப்பட்டவனாகின்றான். அதாவது வினையினால் ஏற்படும் இன்ப துன்ப விளைவுகளுக்கு அவன் உட்படுகிறான். ஒரு வினையை மேற்கொள்ளும் போது எதிர்பார்த்த பயன் அவன் அடையாத போது தொடர்ந்து வினையாற்றுகின்றான். அதற்கு மாறாக நாம் வெறும் கருவி மாத்திரமே, நம்மை இயக்குபவன் அவன் இறைவனே என்னும் எண்ணத்துடன் அவன் செயல்படும் போது அவன் தாம் செய்யும் வினையால் எல்லளவும் என்றும் கட்டுப்பட மாட்டான். வினை பயன்களின் சிறிதும் பற்றற்று என்றும் எதிலும் திருப்தி கொண்டும் எதனையும் சார்ந்து இல்லாதது இருப்பவன் வினை ஆற்றினாலும் அவன் வினை ஆற்றாதவனாகவே கருதப்படுவான். நாளும் தபால்காரர் ஒருவர் நூற்றுக்கணக்கான தபால்களை பட்டுவாடா செய்கின்றார்.
அந்த தபால்களில் பல்வேறு விஷயங்கள் இருக்கும். திருமணம், மரணம், எதிர்பார்ப்பு போன்ற இன்பமும் துன்பமும் விளைவிக்கும் செய்திகள் அடங்கியிருக்கும். இந்த உணர்வுகளை அக்கடிதங்களை பெறுபவர்கள் மட்டுமே அடைவர். ஆனால் இந்த உணர்வுகளை தாங்கி நிற்கும் கடிதங்களை விநியோகிக்கும் தபால்காரரை இந்த உணர்வுகள் தாக்காது. இந்த நிலையில் அவர் வினை ஆற்றிக் கொண்டிருந்தாலும் அவ்வினையினால் சற்றும் பாதிக்காது பற்றற்று விளங்குவார். இவ்வகையில் விளைவுகளை எதிர்பார்த்தோ அல்லது அவற்றால் தாக்குண்டோ அமையாது ஒருவன் தன் கர்மாவை செய்வானாயின் அவன் ஒரு யோகியாக கருதப்படுவான். கர்மத்தில் அகர்மா என்னும் நிலையை அவன் கொண்டிருப்பதால் ஆசையற்று விளங்கும் அவன் எதற்கும் எங்கும் எவர்க்கும் அஞ்சத் தேவையில்லை. ஆசையில்லாதவன் உள்ளத்தையும் உடலையும் அடக்கியவன். தன் உடைமைகளை துறந்தவன். உடலளவில் மட்டுமே வினையாற்றுபவன். பாவம் செய்வதில்லை. ஆன்மீக வளர்ச்சிக்கு இடையூறு விளைவிக்கும் பந்தபாசங்களை உருவாக்கும் வினைகள் யாவும் பாவம் என்றே கருதப்படுகின்றன. மனதிலிருந்து ஆசை என்பதை அழித்துவிட்டால் பாவம் செய்ய வாய்ப்பில்லை. அப்போதுதான் அவன் ஒரு யோகி நிலைக்கு உயர முடியும். ஆசை அழியும் போது மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் அறிவாலும் மேம்படுகின்றான். இந்த உடம்பு உழைக்கத்தான் இருக்கிறது. மனிதன் தெய்வீக நிலையை அடையவே இறைவன் உயிருக்கு இந்த உடலை கொடுத்தான். உடல் புனிதமாக வைத்து கொண்டால் ஆன்மா சுத்தமடைகிறது, ஒப்பற்றதாகிறது. அந்த உடலை கொண்டு உழைக்கும் போது நான் எனது என்ற தன்னல பற்றுகளை விட்டு விடுவதே ஒருவனை உண்மையான மனிதனாக உருவாக்க வழிவகுக்கிறது. இறை அவதாரங்களும் உத்தம புருஷர்களும் இதைத்தான் நமக்கு மறைமுகமாக வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். எதிர்பாராது கிடைப்பதில் மகிழ்ச்சி கொள்பவன், இரு நிலைகளை கடந்தவன், பொறாமையற்று விளங்குபவன், வெற்றியிலும் தோல்வியிலும் ஒரே நிலையில் இருப்பவன், வினையாற்றினாலும் அவன் அவ்வினைகளுக்கு அடிமையாக மாட்டான். தான் அடைவதெல்லாம் அடையப் போவதெல்லாம் தன் பெரும் முயற்சியால் தான் என்று நினைக்கும் வரை தான் செய்யும் வினைகளுக்கு அவன் அடிமையாக விளங்குகின்றான். அது அறியாமையால் எழும் எண்ணமாகும். தன் ஆசைகளை நிறைவேற்ற துடிக்கும் வரை அவன் மன உயர்வு பெறுவது என்பது சாத்தியமாகாத ஒன்றாகும். தன் தேவைகளை அந்த இறைவனே உடனிருந்து அருள்வான் என்ற உறுதியான நம்பிக்கையே அவனது ஆன்ம உயர்வுக்கு வழிவகுக்கும். வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம், உயர்வு தாழ்வு போன்ற எதிர்மாறான இரு நிலைகளிலும் தன்னை இழக்காது, அவற்றை பொருட்படுத்தாது, அவை யாவும் இறைவன் தீர்ப்பே என்று எண்ணுபவனே சிறந்த சாதகன் என்று அழைக்கப்படுகிறான். அதே போன்று மற்றவர்களது நிலைகளை தன் நிலையோடு ஒப்பிட்டு கொண்டு பொறாமை கொள்ளாது கிடப்பவையாவும் இறைவனது கருணையே என்று நினைப்பவன் குழப்பமோ ஏமாற்றமோ அடைவதில்லை. அதே தருணத்தில் எல்லாம் இறைவன் தீர்ப்பே என்று நினைத்து கொண்டு தனக்கு இடப்படும் வினைகளுக்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளாது வாளா இருக்காது தனக்குரிய வினை முயற்சிகளை மேற்கொள்பவனே சிறந்த சாதகனாகின்றான். அத்தகு முயற்சிகளால் விளையும் பயன்களை அவன் பொருட்படுத்துவதில்லை. அத்தகைய அவனை வினைகளானது எந்த நிலையிலும் தங்களுக்கு அடிமை கொள்வதில்லை.
பற்றற்று இருப்பவனாய், முக்தி அடைந்தவனாய், ஞான மார்க்கத்தில் மன உறுதியாக இருப்பவனாய், வினையை ஒரு வேள்வியாக கருதுபவனாய் இருந்து செய்யும் வினையானது கரைந்து விடுகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியது போன்று கைகளில் எண்ணெய் தடவிக்கொண்டு பலாப்பழத்தினை அறுத்து உள்ளிருக்கும் சுளைகளை எடுக்கும்போது பழத்தின் பிசின் கைகளில் ஒட்டாது. அவ்வகையில் உள்ளத்திலிருந்து உலகாயுத பொருட்களின் மீது வைத்துள்ள ஆசை என்னும் பற்றுகளை விட்டொழித்த போது நாம் செய்யும் வினைகளினால் ஏற்படும் விளைவுகள் நம்மை எந்த நிலையிலும் தாக்காது. அர்ப்பணம் செய்வது பிரம்மம், தீயில் இடப்படும் நெய் போன்ற பொருட்களும் பிரம்மமாகிய தீயில் பிரம்மத்தால் அளிக்கப்படுகிறது. பிரம்மமாகிய வினையில் மனதை ஒருமுகப்படுத்தி அவனுக்கு பிரம்மமே கிடைக்கிறது. நாம் தாம் வினையாற்றுகின்றோம் என்று நாம் என்னும் மமதை கொள்பவனிடம் வேறுபாடு உணர்வு உள்ளது. அதாவது வேள்வியாக வினையை நாம் தாம் செய்கிறோம், நாம் தாம் அவ்வினைக்கு தலைவன் என்றும், அந்த வேள்விக்குரியது தீ, அதில் இடப்படுவன நெய் போன்ற பொருட்கள், இந்த வேள்வி குறிப்பிட்ட அந்த தேவதைக்காக செய்யப்படுகிறது என்று வேற்றுமை காணுகின்றான். ஆனால் அதே சமயத்து தான் செய்யும் வினையானது மேலான ஒரு ஞான வேள்வியாகும். அந்த வேள்வியை மேற்கொள்ளும் தானும் அவ்வேள்விக்காக ஏற்படுத்தப்படும் தீயும் அத்தீயில் இடப்படும் பொருட்களும் அவ்வேள்வியை ஏற்றுக்கொள்ளும் தேவதையும் ஆகிய அனைவரும் பிரம்மஸ்வரூபமே ஆவர். அதாவது நாளும் செய்யும் நித்திய கர்மாவையே ஞான கர்மாவாக ஒரு ஞானி கருதுகின்றான். இந்த ஞான கர்மாவை நடத்தும் அவன் ஞானி இறுதியில் அந்த பிரம்மத்தையே அடைகின்றான். சில ஞானிகள் தேவதைகளுக்கு வேள்விகள் செய்கின்றனர். மற்ற சிலர் பிரம்மவாகிய தீயில் ஆன்மாவை கொண்டு ஆன்மாவையே ஆகுதி செய்கின்றனர். நதியானது கடலில் சம்பவமாகும் போது அது தன் தனித்தன்மையை இழந்து விடுகிறது. அதே போன்று பல்வேறு உணர்வுகளை கொண்ட ஜீவ ஆத்மாவானது எங்கும் எதிலும் நிறைந்துள்ள பரமாத்மாவுக்கு ஆகுதியாக்கப்படுகிறது. அங்கு ஜீவபேதம் மறைந்து பரபோதம் ஏற்படுகிறது. இதுவே ஞான வேள்வியாக கருதப்படுகிறது. அடக்குதல் எனும் நெருப்பினில் சிலர் கண், செவி முதலிய பொறிகளை ஆகுதி செய்கின்றனர். மற்ற சிலர் காட்சி, ஒளி போன்ற விஷயங்களை பொறிகள் எனப்படும் நெருப்பினில் ஆகுதி செய்கின்றனர். இங்கு இந்திரியங்களை அடக்குதல், அவற்றின் வழி செல்லல் எனும் இரண்டு கருத்துக்கள் கூறப்படுகின்றன. கண், வாய், மூக்கு போன்ற ஐம்புலன்களை அப்புலன்களினால் பெறப்படும் பார்த்து ரசித்தல், ருசித்தல், மகிழ்தல், முகர்ந்து இன்பம் காணல் போன்ற இன்பங்களின் வழி செல்லாமல் அந்த ஐம்புலன்களை அவற்றின் இன்பங்களிலிருந்தே விலக்கி கட்டுப்படுத்தல் என்னும் செய்கை ஒரு வேள்வியாக கருதப்படுகிறது. இவ்வாறு புலன்கள் கட்டுப்படும் போது மனம் தடுமாறுவதில்லை, அது ஞான நிலை பெறுகின்றது. அதே போன்று புலன்களை அதன் வழி விடுத்து இன்பங்களை நுகர வழிவகுத்தும் அறிவை மனதை மேன்மைப்படுத்தலாம். அதாவது புலன்களால் பெறப்படும் இன்பத்தை துய்க்கும் போது அவ் இன்பத்தை துய்க்கும் போது அவ் இன்பத்தையே கடவுளாகவே இறை உணர்வாகவே உணர்தல் வேண்டும். அதாவது பார்க்கும் காட்சிகளில் இறை உருவத்தையும் கேட்கும் மொழியில் எல்லாம் இறைவன் திருநாம புகழையும் வாய் திறந்திடும் போதெல்லாம் இறைவனின் பெருமைக்குரியவன பாடுவதையும் புலனின்பங்களாக கொள்ள வேண்டும். ஆகவே முந்தைய இரு வழிகளாகிய அடக்குதல் அனுசரித்தல் ஆகியன இறுதியில் இறை இன்பத்தையே தந்து அறிவை ஞானத்திற்கு இட்டு செல்கின்றன. மற்றும் சிலர் புலன் வினைகளையும் பிராண வினைகளையும் மனதை ஆத்மாவிடம் அடக்குதல் எனும் ஞான பேரொளி வீசிடும் யோகத்தீயில் ஆகுதியாக தருகின்றன. மனமானது வெளியுலக இன்பங்களுக்கு அடிமையானது அல்ல, அது ஆன்ம உயர்வுக்கே வழிவகுக்க வேண்டும் என்ற சிந்தனையே விவேகமாகவும் எண்ணெய் ஊற்றுமிடத்து விளக்கானது பிரகாசிக்கும். அதே போன்று விவேகம் எனும் எண்ணெய் ஊற்றுமிடத்து ஞானம் எனும் பெருவிளக்கு சுடர்விட்டு பிரகாசிக்கும். எப்படி ஊற்றப்படும் எண்ணெயானது விளக்கின் ஒளியாக மாறுகிறதோ விவேகமும் ஆத்மாவுடன் ஒன்றாக கலந்து ஆத்ம ஞானம் உண்டாகிறது. அங்கு ஐம்புலன் வினைகளும் பிராண வினைகளும் தங்கள் செயல்திறன் இழந்து அவையும் ஆத்மஸ்வரூபமாக மாறிவிடுகின்றன. அதுபோது கீழான மன இயல்புகளும் செயல்களும் மேன்மை அடைகின்றன. இங்கு பிராண வினை என்பது உடலெங்கும் மறைந்து ஆனால் செயல்பட்டு கொண்டிருக்கும் உயிர் சக்தியாகும். பொருள் வேள்வி, தவ வேள்வி, யோக வேள்வி ஆகியன செய்பவர் சிலர். தன்னடக்கமும் உறுதியுடன் கூடிய விரதமும் கொண்ட மற்ற சிலர் கற்றல், அறிதல் போன்றவற்றையும் வேள்வியாக செய்வர். நேர்மையான முறையில் சம்பாதித்து அதனை நல்ல காரியங்களுக்காக செலவிடுதல் போன்ற செய்கைகள் பொருள் வேள்வியாகும். எவ்வாறு இரும்பை உருக்கி புதுப்பிக்கின்றோமோ அதே வழியில் மனதை தெய்வ சிந்தனையில் செலுத்தி அதனை பக்குவப்படுத்தி அதனை தெய்வீகமாக்க வேண்டும். இது ஒரு தவம் செய்வதற்கு ஒப்பாகும். இது போன்ற தவங்களை மேற்கொள்வதே ஒரு புனித வேள்வியாகும். அஷ்டாங்கம் எனப்படும் 8 வகை யோகங்களை மேற்கொள்வதை ஒரு வேள்வியாக கொள்வர். ஒரு சிலர் அறவழியில் நின்று சாத்திர நூல்களையும் படிக்கும் அளவு ஒருவன் தன்னடக்கத்தை பெற்றவனாகின்றான். மேலும் தன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்திட வேண்டுமென்ற உறுதியை ஒரு விரதமாக கொள்ள வேண்டும். கற்றோர் இயற்றிய நூல்களை படிப்பதையும் அப்படிப்பினால் தான் பெற்ற கல்வியை அறிவை பிறருக்கு வழங்குவதையும் ஒரு வேள்வியாக மேற்கொள்ள வேண்டும். அதுபோது அவனிடம் நூலறிவும் அனுபவ அறிவும் வளர்கின்றன. இதுவே யாகத்தின் பெருமையும் உண்மையும் ஆகும். அபான வாயுவில் பிராணனையும் பிராணவாயுவில் அபானையும் ஆகும்.
ஹோமம் செய்பவர்கள் பிராண அபான வாயுக்களின் வழியை தடுத்து பிராணாயாமத்தை மேற்கொள்கின்றனர். மனதிற்கும் மூச்சு காற்றின் இயல்புக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கிறது. ஆகையால் மனம் தெளிவாக அமையும் போது மூச்சு காற்று சீராக அமையும். ஒருவன் மனதில் தீய உணர்வுகள் தோன்றிடும் போது அவனுடைய மூச்சு காற்றின் போக்கும் தடுமாற்றம் பெறுகிறது. மனதில் நல்ல உணர்ச்சிகள் அமைந்திடும் போது அவனுடைய மூச்சு காற்றின் போக்கு ஒழுங்காக இருக்கின்றது. ஆகவே மனநிலையின் அமைதிக்கேற்ப ஒருவனுடைய மூச்சு போக்கும் விளங்குகின்றது. இதனால் மூச்சு போக்கினை ஒழுங்காக சீராக அமைதியாக வைத்து கொண்டால் மனமும் அமைதியாக தடுமாற்றம் இல்லாமல் விளங்கும் என்பது பெறப்படுகின்றது. இதனை நன்கு அறிந்தவர்களால் மட்டுமே பிராணாயாமம் எனும் யோகத்தினை மேற்கொள்ள முடியும். மூக்கின் வழியாக பெறப்படும் மூச்சு காற்றுக்கு அபானன் என்று பெயர். வெளியேற்றப்படும் காற்றுக்கு பிராணன் என்று பெயர். மூச்சு காற்றினை உள்ளுக்குள் இழுத்த பிறகோ வெளியில் விடப்பட்ட பிறகோ அடக்கும் முறைக்கு கும்பகம் என்று பெயர். இக்கும்பகம் எனும் பயிற்சியினை ஒழுங்கான அமைதியான மனநிலை உள்ளோர் மட்டுமே எளிதில் மேற்கொள்ள முடியும். அபானையும் பிராணனையும் ஒன்றாக சீராக கலந்து மூச்சு விடுதலை பிராணாயாமம் என்று பெயர். இப்பயிற்சியினை சாப்பிடும்போது கையும் வாயும் எவ்வாறு சாப்பிடும் ஒருவனுக்கு அவை வேலை செய்கின்றன என்ற நிலையில்லாமல் தானாக இயங்குகின்றதோ அதே போன்று இப்பிராணாயாமமும் செயல்பட வேண்டும். ஆகவே இதற்கு மனத்தெளிவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். முறையாக சாப்பிடுபவர்கள் சிலர் பிராணனில் பிராணனை உண்டாக்கின்றனர். வேள்வியை அறிந்தவர்களான இவர்கள் வேள்வியால் பாவத்தை அழித்தவர்களாவார்கள். விபத்தில் அடிபட்டு இரத்தம் அதிகமாக வெளியேறிவிட்ட நிலையில் அவன் ஆற்றலும் உணர்வும் பெற உடனடியாக மற்றொரு நபரின் இரத்தம் கொடுக்கப்படுகிறது. இங்கு இரத்தம் அடிபட்டவனுக்கு உணவாகிறது. இந்த இரத்தம் சாப்பிடும் உணவில் உள்ளது. உடலில் உயிர் வாழ வெளியிலிருந்து உணவெனும் உயிர் அவ்வுயிருடன் சேர்க்கப்படுகிறது. ஆகவே உயிரை கொண்டு உயிர் வளர்க்கப்படுகிறது. மனிதனின் இந்த வளர்க்கும் பணி அவன் வாழ்க்கையில் ஒரு யாகமாக எண்ணப்படுகிறது. மனிதனின் மன இயல்புக்கு ஏற்றவாறு இதுபோன்ற பல்வேறு யாகங்கள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. உலகப்பற்றிலிருந்து விடுதலை பெற இதுபோன்ற வேள்விகளை மேற்கொள்வதே சிறந்த வழியாகும். குருகுலத் தலைவனே, வேள்வியில் மீதியாகும் அமுதத்தை உண்பவர்கள் அழியாத பொருளாக பிரம்மத்தை அடைகிறார்கள். வேள்வி செய்யாதவர்களுக்கு இந்த உலகமே இல்லை என்னும்போது அந்த உலகம் ஏது? மனித பிறவி பிறர்க்கு நன்மை ஏற்படும் வகையிலேதான் அமைய வேண்டும். இல்லையெனில் மற்றைய உயிரினங்களுக்கும் அவனுக்கும் வேறுபாடு இருக்காது. இந்த உதவும் உணர்வானது தான் தனது எனும் தன்னல உணர்வுகள் மறையும் போதுதான் உருவாகும். இந்த தன்னல உணர்வுகளை விட்டுவிடுவதை ஒரு வேள்வி செய்வதற்கொப்பாகும். இங்கு அவன் தன்னையே ஆகுதியாக கொடுக்கின்றான். இதனால் அவன் அடைய பெறுவது பிரம்மமாகும். ஆகையால் அந்த பிரம்மத்தை அடையும் போது அதனை விட கீழானதாக கருதப்படும் எதனையும் அந்த யாகத்தால் பெறலாம் என்பது முடிவு. இவ்வாறாக வேதத்தில் பல்வேறு வேள்விகள் விளக்கப்பட்டுள்ளன.
அவை யாவும் வினையில் தோன்றினவென்று அறிந்து விடுதலை பெறுவாயாக. வாழ்க்கையின் இலக்கணங்களை இயற்கை படம் பிடித்து காட்டுகிறது. இயற்கையை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவனாகின்றான். இயற்கை வினை வடிவாக இருக்கின்றது. அந்த வினையும் ஒரு குறிக்கோளுடன் தான் முடிக்கப்படுகிறது. செய்யும் வினைகளை ஒரு புனித வேள்வியாக கொண்டு செய்து முடிப்பவர்கள் அந்த இயற்கையின் வேதத்தின் குறிக்கோளை அறிந்தவர்களாகின்றனர். வினை மனிதனை பாசம், பற்று எனும் உணர்வுகளுக்கு அடிமையாக்க கூடியது. அதே வினையை ஒரு புனித வேள்வியாக செய்யும் போது தலைகளிலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. பரந்தபா, எதிரிகளை துன்பப்படுத்துவனை பொருளை கொண்டு ஆற்றும் வேள்வியை விட ஞான வேள்வியே சிறந்ததாகும். பார்த்தா வினையாகும் ஞானத்தில் முடிவு பெறுகின்றது. ஒருவன் பொருள் ஈட்டும் அளவு தன் பிரச்சனைகளுக்கும் இறுதியில் துன்பத்திற்கும் தானே காரணமாகின்றான். தான் சேர்த்து வைக்கும் தங்கமோ மனைகளோ ஒருவனுடைய தாகத்தையோ ஒருவேளை பசியையோ தீர்த்து விடாது. ஒரு குவளை நீரும் ஒரு வாய் சோறுமோ அவனுடைய மேற்கூறிய பிரச்சனையை தீர்த்திடும். ஆம், குறிப்பிட்ட அளவுக்கு மேல் சேர்த்து வைக்கும் பொருள் அவனுக்கு தனிப்பட்ட விதத்தில் தேவையற்றதாகும். அதே சமயத்து ஞானமோ அதன் வளர்ச்சியோ வினைக்கு கட்டுப்படாத ஆத்ம வளர்ச்சிக்கு அடிக்கோலுகின்றது. ஆகவே செய்யும் வேள்வி யாவும் ஞான வேள்வியாக செய்யப்பட வேண்டும். இதுவே மனித உயர்வுக்கு இட்டு செல்லும் அணுகுமுறையாகும். பணிவாக இருந்தும் கேட்டறிந்தும் தொண்டு புரிந்தும் அதனை நீ அறிவாயாக. உண்மையை அறிந்த ஞானிகள் உனக்கு அந்த ஞானத்தை புகட்டுவார்கள். ஞானமாகிய பேரறிவை எவராலும் பொருள் கொடுத்து பெற முடியாது, அல்லது மற்றொரு பொருள் கொடுத்தும் பெற முடியாது. ஞானத்தை புகட்டும் ஞானியான குருவின் பால் பணிவு இருக்க வேண்டும். வீடு பேறு என்னும் மோட்சம் பற்று, ஆத்மா, ஆத்மா அல்லது என்பன பற்றிய சந்தேக விளக்க கேள்விகளை ஒருவன் எழுப்புதல் வேண்டும். ஆம், அவற்றை பற்றி அறிய அவன் ஆவல் கொள்ள வேண்டும். அப்போதுதான் கேட்பவனுடைய மனநிலை, அறிவு நிலை ஏற்றவாறு குருவானவர் அவனுக்கு விளக்குவார். குருவுக்கு தொண்டு புரிவதன் மூலம் அவனுடைய வாழ்க்கை புனித வேள்வியில் தன்னை ஆகுதியாக்கி கொள்கின்றான். ஆகவே சிஷ்யனானவன் தன் குருவுக்கு மனம், மொழி, உடலால் சேவை செய்ய வேண்டும். அப்போது குருவானவர் தான் கற்றதை, தான் கண்டதை தன் சிஷ்யனுக்கு கருணை கொண்டு கற்பிக்க முடியும். முழு ஞானமும் கருணையும் கொண்டவர்தான் சிறந்த குருவாக ஏற்கப்படுவார். குருவானவர் எரியும் விளக்கு. அவ்விளக்கால் தான் மற்றொரு விளக்கை ஏற்றிவிட முடியும். அந்த குருவால் வழங்கப்பட்ட ஞானத்தை பெற்ற பின் நீ இவ்வாறு குழப்பமடைய மாட்டாய். அந்த மெய்யறிவால் இந்த உலகத்தின் எல்லா உயிர்களையும் உன்னிடத்திலும் என்னிடத்திலும் பார்ப்பாய். சாதாரண உலகாயுத ஆசையில் மூழ்கியிருப்பவனால் பந்த பாசங்களால் சூழப்பட்டவனால் பொருட்களை உள்ளதை உள்ளவாறு காண முடியாது. ஆகையால் மனதில் மயக்கமும் குழப்பமும் உண்டாகிறது. அதே சமயத்தில் மெய்யறிவு பெற்றவனால் எல்லா உயிர்களிடத்துக்கும் பொருட்களிடத்துக்கும் அந்த பரம்பொருளை காண முடியும். பாவம் செய்தவர்களில் எல்லாம் நீ அதிகமான பாவம் செய்தவனாக இருந்தாலும் பாவங்களை எல்லாம் ஞானம் தோணி கொண்டு நீ கடந்து விடலாம். ஞானம் இல்லாதவன் வினைகளை முறை தவறி செய்யும் போது அவன் அவ்வினைகளை பாவமாக மாற்றிக்கொள்கிறான். ஞானமுடையவன் அவ்வினைகளை முறையாக செய்து புண்ணியமாக்கிக் கொள்கின்றான். மேலும் வினையற்று இலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறான். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பானது விறகுகளை பொசுக்குவது போன்று அர்ஜுனா, ஞான தீயானது வினைகளை எல்லாம் சாம்பலாக்கி விடும். வெந்து போன விதை எவ்வாறு முளைக்காதோ ஞானத்தீயின் முன் பழைய வினைப்பயன் ஒன்றும் செய்யாது. ஆனால் மற்றைய வினைகள் ஞானத்தீயில் வெந்து போகும். ஆகையால் பழைய வினைப்பயன்கள் எதுவும் ஞானத்தை உடைய ஞானியை ஒன்றும் செய்யாது. ஞானத்துக்கு சமமானதும் பரிசுத்தம் செய்யும் ஆற்றலுடையதும் இந்த உலகில் வேறு ஏதும் இல்லை. யோக சித்தி பெற்றவன் போக போக தன்னுள்ள இந்த ஞானத்தை அடைகிறான். தன் பிறவி பற்றிய உண்மை ஞானத்தை ஒருவன் அடையும் போது அவன் பிறப்பு இறப்பு பற்றிய மயக்கத்திலிருந்து விடுபட்டு தன்னை தூய்மையாக்கிக் கொள்கின்றான். ஆகவே முறையாக தன் வினைகளை பற்றற்று ஒரு ஞான வேள்வியாக மேற்கொண்டு செய்பவன் காலப்போக்கில் ஞானத்தை பெற்றவனாகின்றான். ஈடுபாடு உடையவன், பரத்தை சார்ந்திருப்பவன், ஞானத்தில் நாட்டமுடையவன், புலன்களை கட்டுப்படுத்தியவன் ஞானத்தை அடைகின்றான். அந்த ஞானத்தை அடைந்த பிறகு விரைவாக சிறந்ததான அமைதியை பெறுகின்றான். இந்த செய்யுளில் மேலான மெய்யறிவாம் ஞானத்தை பெற ஒருவனுக்கு இடைவிடாத முயற்சியும் ஈடுபாடும் தேவை என்று அறிவுறுத்தப்படுகிறது. எவ்வளவுக்கெவ்வளவு ஈடுபாடு தீவிரமாக சிறந்ததாக விளங்குகிறதோ அந்த அளவு ஞானத்தை எளிதில் பெற முடியும். ஞானத்தை பெற்றவுடன் விடுபேறு என்னும் அமைதியை அவன் அடைகின்றான். அறிவில்லாதவன், ஈடுபாடு இல்லாதவன், சந்தேகம் கொண்டவன் அழிவை அடைக்கின்றான். சந்தேகம் கொள்பவனுக்கு இந்த உலகமும் அந்த உலக மகிழ்ச்சியும் இல்லை. ஆத்மாவின் இயல்பை தெரியாதவன் மூடனாகின்றான். தன்னை தானே நம்பாது, தன் ஆசிரியரையும் நம்பாது, தான் கற்கும் பாடங்களையும் நம்பாது ஒருவன் இருந்தால் அவன் மனமும் அறிவும் எதிலும் ஈடுபடாது. அவனால் இந்த மண்ணுலக வாழ்க்கையே ஒரு தோல்வியாக அமையும். பிறரை நம்பாது தன்னம்பிக்கை இல்லாது ஒருவன் மகிழ்ச்சியை பெற முடியாது. வாழ்க்கையில் பிடிப்பு ஒருவனுக்கு பிறரை நம்பும் போதும் உதவும் போதும் தான் அமையும். அப்போதுதான் ஞானம் அவன் வாழ்க்கையில் கைகூடும். யோகம் மூலம் வினைகளை அகற்றி ஞானத்தால் சந்தேகங்களை துடைத்து ஆத்ம போகத்தில் மூழ்குபவர்கள் வினைகளால் கட்டப்படுவதில்லை. சேற்றில் இருந்தாலும் எவ்வாறு மீன் மீது சேறானது ஒட்டி கொள்ளாதோ அவ்வாறே வினையாற்றும் யோகிகளை அவ்வினைகள் கட்டுப்படுத்தாது. இந்த வாழ்க்கை பற்றிய உண்மையை அறிந்த ஞானியானவன் எதன் மீதும் சந்தேகம் கொள்வதில்லை. அந்த நிலையில் தன்னைத்தானே தெரிந்து கொண்ட முழு ஞானியாக அவன் திகழ்கின்றான். அதுபோது அவன் வினைகளால் தாக்குறுவதும் அதே சமயத்து அவன் வினையாற்றாமல் இருப்பதும் இல்லை.
ஆகவே அறியாமையால் ஏற்பட்ட உள்ளத்தில் உறைந்துள்ள ஆத்மாவை பற்றிய சந்தேகத்தை மெய்யறிவு எனும் வாளால் வெட்டி யோகத்தை மேற்கொண்டு பாரதா எழுவாயாக. இங்கு ஞானமென்னும் மெய்யறிவின் சிறப்பு வலியுறுத்தப்படுகின்றது. மெய்யறிவின் இறுதி பயன் ஆத்மபோதம் எனும் விழிப்பினை உணர்வினை தோற்றுவிப்பதுதான். சூரியன் உதித்தவுடன் எவ்வாறு இருள் மறைகிறதோ, விழிப்பு தோன்றுகிறதோ, செயலாற்றும் ஆற்றல் வந்தமைகிறதோ, அவ்வாறு ஆத்ம ஞானம் வரப்பெற்றவுடன் அறியாமை எனும் இருள், சந்தேகம் எனும் கேடு, தவறுகள் எனும் இடையூறுகள் யாவும் விலகிவிடுமாம். பிரம்ம அறிவை சொல்லித் தருவதும் யோக சாத்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே ஏற்பட்ட உரையாடலுமாகவும் அமைந்துள்ள பகவத் கீதை என்னும் உபத்திரக்கண் அமைந்துள்ள ஞான கர்ம நியாய யோகம் என்ற இந்த 4ஆம் அத்தியாயம் முடிவுற்றது. 5ஆம் அத்தியாயம் சந்நியாச யோகம். அர்ஜுனன் கூறியது: கிருஷ்ணா, வினையை கைவிடவும் கூறுகிறாய், பிறகு வினையை மேற்கொள் என்றும் அறிவுறுத்துகின்றாய். இந்த இரண்டு வழியில் எது சிறந்தது என்பதை எனக்கு கூறுவாயாக. 4ஆம் அத்தியாயத்தில் இடப்பகுதியில் வினையை விடுமாறும் பிறகு அவ் அத்தியாயத்தின் இறுதியில் வினையை பின்பற்றுமாறும் பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறுகின்றான். இதனால் அர்ஜுனனுக்கு குழப்பமும் சந்தேகமும் தோன்றுகின்றன. அதனால் பகவானிடம் அர்ஜுனன் விளக்கம் கேட்கிறான். வினையை விடும்படியான கர்ம சந்நியாசம், வினையை ஆற்றும்படியான கர்ம யோகம் ஆகிய இரண்டும் சிறப்புக்குரியன. ஆனாலும் கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகமே மிகவும் மேலானது. பனிபடர்ந்த இமயமலையில் இருக்கும் பத்ரிகாசரும் எனும் திருத்தலத்திற்கும் விமானம் மூலமும் செல்லலாம், நடந்தும் செல்லலாம். விமானத்தில் செல்வதால் எளிதில் அந்த இடத்தை அடையலாம். ஆனால் நடந்து செல்லும் போது வழியில் பலதரப்பட்ட மக்களின் நட்பு, நடப்பதால் உடல் ஆரோக்கியம், இமயமலையின் இயற்கை அழகினை நேரடியாக உணர்ந்து பெறப்படும் அனுபவம் ஒருவருக்கு கிடைக்கப் பெறும். ஆகவே விமானத்தில் செல்வதற்கு ஒப்பானது கர்ம சந்நியாசம், நடந்து செல்வதற்கு ஈடானது கர்ம யோகம். இரண்டாவது முறையால் மனிதனின் மனமும் உடலும் பக்குவப்படுகிறது. உடலின் பயன் உழைப்பதேயாகும். உழைப்பே உயர்வை தரும். அகன்ற தோள்களை உடையவனே, விருப்பு வெறுப்பு இல்லாதவனே நித்திய துறவியாக கருதப்படுகிறான். ஏனென்றால் இந்நிலைகளை இல்லாதவனே பற்று எனும் தளைகளை விடுத்து எளிதில் தன்னை விடுவித்துக் கொள்பவனாகின்றான். மனிதனை கட்டுப்படுத்துவது அவன் செய்யும் வினையல்ல. பணி செய்யாது சோம்பேறியாக ஒருவன் இருப்பானாகில் அவன் உடலாலும் உள்ளத்தாலும் இன்பத்தையும் துன்பத்தையும் என்றென்றும் அனுபவிக்கவே விரும்பும் மனிதனாகவே இருப்பான். அதே நேரத்தில் கடமை உணர்வில் நேர்மை வழியில் விருப்பம் வெறுப்பு என்ற உணர்வுகளுக்கு ஆட்படாது தன் பணிகளை செய்யும் துறவியானவன் எந்த பற்றிலிருந்தும் எந்த ஆசையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் எளிதில் தன்னை விடுவித்துக் கொள்ளும் ஆற்றல் உடையவனாவான். அவனுடைய மனமும் அறிவும் குழப்பத்திற்கோ தவறுகளுக்கோ இடம் கொடுப்பதில்லை. இந்த நிலையில் அவன் நாளும் ஒரு துறவியாகவே வாழ்கின்றான். மனதளவில் துறவியாக இருப்பவனுக்கு முக்தி எளிதில் வந்தமைகிறது.
சாங்கியமும் யோகமும் வேறு வேறு என்று சிறு மதியுடையோர் கூறுவார்கள். அறிவாளிகள் அவ்வாறு கூறமாட்டார்கள். இந்த இரண்டினுள் ஒன்றை உறுதியாக பின்பற்றுவன் இரண்டினுடைய பயன்களையும் பெறுவான். முன் செய்யுளில் கூறிய கர்ம சந்நியாசத்தையும் கர்ம யோகத்தையும் வேறு வேறு என்று சொல்லுபவர்கள் இச்செய்யுளில் அறிவற்றவர்களாக கூறப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்களது செய்கை குழப்பத்திற்கும் தவறுகளுக்கு இட்டு செல்வதால். சாங்கியத்தை பின்பற்றுபவர்களும் யோகத்தை பின்பற்றுபவர்களும் ஒரே விதமான பேற்றையே அடைகின்றனர். சாங்கியத்தையும் யோகத்தையும் ஒன்றாக பார்ப்பவர்கள் சத்தியத்தையே பார்க்கின்றனர். அறிவின் துணையால் இயற்கையின் இயல்பை ஆராய்வது சாங்கியம் ஆகும். இதுவே ஞான உயர்வுக்கு வழிகாட்டுகிறது. யோகம் என்பது வினையாற்றுவதன் மூலம் இயற்கையுடன் தொடர்பு கொள்வதாகும். எந்த விதமான பற்றும் இல்லாது வினை கொள்பவனுக்கு இயற்கையானது பல வகைகளில் துணை நிற்கின்றது. இதனால் அவனுடைய அறிவும் ஆற்றலும் ஆனந்தமும் பெருகவே செய்கின்றது. தடைகளில் இருந்து விடுபட்டவனால்தான் முக்தி எனும் பேற்றை அடைய முடியும். ஆகவே சாங்கியமும் யோகமும் இரு பாதைகளாக இருக்கின்றன. இதனை அறிபவனே உண்மையை உணர்ந்தவனாவான்.